நமக்கு வந்த தகவல் படி சிறுவன் குமாரோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். இப்போ அவங்க சரியாகிட்டாங்க. திரும்ப அவங்க அந்த இடத்துக்கு போய் பையனை பார்ப்பாங்களா?
அதற்கு வாய்ப்பே இல்ல. இப்ப அவனை வெளியே வர சொல்லணும். இந்த மலையில மண் சரிவு ஏற்பட்டுன்னா அவ்வளவுதான். கான்ஸ்டபிள், அந்த ஸ்பீக்கரை கொண்டு வாங்க. ஸ்பீக்கர் எதுக்கு சார்? இந்த மழை துள்ளி சவுண்ட் எல்லாம் ஒண்ணும் உள்ள கேட்காது. ஜேம்ஸ்க்கு இப்ப சவுண்ட் கேட்கலன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கர்னா ஃபுல்லா எல்லா இடமும் கேட்கும். சீக்கிரம் தாங்க. ஜேம்ஸ் வெளியே வாங்க, எமர்ஜென்சி. சவுண்ட் எங்க இருந்து தானே வந்து? குமார், குமார், டேய் குமார், நீங்க தான் இருக்கியா? ஆ குமார், நீ எங்க இருக்கா? என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குடா. உன்னால என்ன பார்க்க முடியுதா? தண்ணியா? என் நேரா ஒரு சின்ன குகை இருக்குல்ல, அதுக்குள்ளதான் இருக்கியா? வெளி வா, பயப்படாத, நான் அங்கதானே இருக்கேன், வா. நான் உன்னை மேல கூட்டிட்டு போறேன். மேல அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க, வெளியே வாமா.
ஜேம்ஸ்,
சார், மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கு. ஜேம்ஸ் வர மாதிரி இல்ல. அந்த கயிறை பிடிச்சு நம்மளே அவரை மேல இழுத்துடலாம். அப்ப அவர் தப்பிச்சிருவாரு. ஆமா, அந்த கயிறை பிடிச்சு இழுங்க. கான்ஸ்டபிள், ஒரு 3 பேர் வாங்க. ஐயோ, இந்த நேரம் பார்த்து என் கையில கம்பு இல்லையே. இந்த பள்ளம் ரொம்ப சின்னதா இருக்கு, இதுக்குள்ள நான் போயிட மாட்டேனே. இப்ப என்ன பண்றது? ஐயோ, மேல இழுக்காதுங்க, வேண்டாம்.
அனிதா, நீ அனிதாதாமா?
ஆமா, அனிதா தான்.
உங்க அம்மா எங்க?
எங்க அம்மா மதியத்தையே பார்க்க போயிருக்காங்க.
ஓ அப்படியா? அங்க ரொம்ப மழை பெய்தான், சின்ன பையன் கிடைக்க மாட்டான் போல. சரி சரி, எல்லாரும் நம்பிக்கையா இருப்போம். நான் கிளம்புறேன்.
இப்போ எதுக்கு வந்தாங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க? குமார் கிடைப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. மௌலி, ஹாப்பி பர்த்டே மௌலி. சாச்சி இருக்கல்ல, அவ உனக்கு விஷ் பண்ண கூடாதுன்னு சொன்னா. நான் உனக்கு விஷ் பண்ணுவேன். Happy birthday. அங்க போகாத, இங்க வா. மௌலி, அடிப்பேன் போட்டுக்கோ. இது போன்ல என்ன பார்த்துட்டு இருக்கா? அந்த பிள்ளை உன்னை பாம்போல கூப்பிடுது பாரு, தீ தீன்னு. நான் அரகண்டியோட பழைய வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நீ அதை முதல்ல ஆஃப் பண்ணி வை, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சும்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். என்னம்மா சித்தி பிள்ளைகிட்ட விளையாட வரமாட்டேக்காலோ? வந்தனா என்ன? எனக்கு ஒண்ணுமே புரியல. அவளை நீ பைக்ல கூட்டிட்டு போகணுமா? அதான் புர் புர் புர்னு செஞ்சு காமிக்கா. எனக்கு பைக் ஓட்ட தெரியாது.
அப்பா வராங்க. சசியும் கூட வரா.
சாப்பிட்டீங்களாமா?
ஆமாப்பா. என்னாச்சுப்பா, சசி வந்திருக்கா?
அம்மா தான் கூட்டிட்டு போக சொன்னா. சசி அங்க இருந்தா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சாப்பிடாம இருக்கா. அதான் இங்க வந்தா கொஞ்சம் எல்லாம் மறப்பான்ல, மௌலிலாம் இருக்கா.
சசிமா, அனிதாக்கா சாப்பிட்றதுக்கு எதுவும் கொண்டு வரட்டா? வேண்டாம்.
அனிதா, நீ வீட்டுக்கு போறியாமா? அங்க அத்தெல்லாம் தேடுவாங்களா? நான் உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் இல்லப்பா, நான் சொல்லிட்டே தான் வந்தேன். அம்மா வர்றது வரைக்கும் நான் இங்க இருக்கேன். சமைக்கணும் செய்யலாம்ல. பருப்பு வந்துட்டு நினைக்கேன். சசி, இங்க வா. நீ இப்படி சோகமா இருக்காத சசி. குமார் கிடைச்சிருவான். அதான் உள்ள போய் பார்க்க போயிருக்காங்கல்ல. இல்ல, கிடைக்க மாட்டான். எல்லா பிளானும் ஃபெயிலியர் ஆயிட்டு சொன்னாங்க. அங்க நல்லா மழையா, அந்த குகைக்குள்ளெல்லாம் தண்ணிலாம் உள்ள போயிருமா. குமார் அங்கதானே இருக்கான்.
மிக முக்கியமான அண்மை செய்தி. குகையினுள் சென்ற ஜேம்ஸ் என்பவர் கனமழை காரணமாக சிறுவனை காப்பாற்ற முடியாமல் வெளியே வந்து உள்ளார். நமது செய்தியாளர் ரமேஷ் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம். ரமேஷ்.
இப்பொழுது மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள காவலர் ஒருத்தர் நமக்கு பேட்டி கொடுக்க வந்திருக்காங்க. மேடம் வாங்க. என்ன நடந்தது? எதுக்கு அந்த பிளான் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டு?
உங்க எல்லாருக்கும் தெரியும் அங்கே எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. இதுக்கு மேலேயும் தீயணைப்பு வீரர் அங்கே உள்ளே இருந்தார் அப்படின்னா அவர் அங்கே மண்ணெல்லாம் சரிஞ்சிடும், ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால தான் அப்படியே தான் நடக்கிறதுக்கு முன்னாடி அவரை நாங்கள் மேலே கூப்பிட்டுட்டோம்.
இன்னுமா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேடம்?
அதை பற்றி எதுவும் தெரியல. மழை நின்னதுக்கு அப்புறம்தான் நம்ம யோசிக்க முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சிறுவனை காப்பாற்றுவதில் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்க்க தான் போகிறோம்.
இப்போ உங்க ரொம்ப கனமழை பெய்யுது. இது அந்த பள்ளத்துக்குள்ள இருக்க சிறுவனை பாதிக்குமா? அவன் இருக்க இடத்துல தண்ணி ரொம்ப வந்துட்டுனா அவ்வளவுதானே?
ஆமாம், அது ரொம்ப முக்கியமாக நம்ம அதை கன்சிடர் பண்ணணும். நாங்களும் அதான் யோசிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பார்க்கலாம்.
சாரி, காவலர் சொன்னதை நீங்க கேட்டு இருப்பீங்க. சிறுவனை காப்பாற்றுவதில் கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் என்னாச்சு சார்? சின்ன பையன் இருக்க இடத்த நான் பார்த்தேன். அதுக்குள்ள என்ன கயிறை போட்டு மேல இழுத்துட்டீங்க. என்ன சொல்ற தம்பி? ஆமா, சின்ன பையன் என்கிட்ட பேசினான். தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லி பாட்டில் எல்லாம் கொடுத்தேன்.
பாட்டில் கொடுத்துருக்கா? அப்போ சின்ன பையனை தூக்கிட்டு வர வேண்டியதானே ஜேம்ஸ், நீ மட்டும் தனியாக வந்திருக்கா?
அதுதான் பெரிய கஷ்டம். சின்ன பையன் ஏதோ கல்லுக்குள்ள மாட்டிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம அந்த இடம் ரொம்ப சின்னதா இருக்கு. என் கையை கூட உள்ள போயிடாது. ஏதாவது கம்ப நீங்க மேல இருந்து தூக்கி போடுங்கன்னு சொல்ற வரதுக்குள்ள என்ன நீங்க கயிறு போட்டு மேல இழுத்துட்டீங்க.
ஐயோ கோவப்படாத, இங்கே வெளியே எவ்வளோ கனமழை பெஞ்சிட்டு இருந்து தெரியுமா? மழைன்னா அப்படியே ஒரு மழை. கொஞ்ச நேரம் உள்ள இருந்தா நீயும் மாட்டிருப்பா.
நான் சின்ன பையனை தான் காப்பாத்த போனேன். நான் ஃபர்ஸ்ட் முக்கியம் இல்ல.
சார், சின்ன பையனை காப்பாற்ற போனோம்ல, அந்த வழி ஃபுல்லா தண்ணி போயிட்டான். என்ன பண்ணாம போக முடியாது.
என்ன சொல்றீங்க?
2-3 வழிதான் இருக்கான். அதுல 2 வழியில தண்ணி நிரம்பிட்டான். இன்னும் ஒரு வழி எதுன்னு தேடிட்டு இருக்காங்க.
அந்த வழி கண்டுபிடிச்சதை நான் போறேன். என் கூட யாராவது சின்னதா ஒல்லியா இருக்கிறவங்கள அனுப்பி வைங்க. ஒல்லியா சின்னதாவா? யாருமே அப்படி வரமாட்டாங்க. எல்லாரும் இங்க இறங்குறதுக்கு பயப்படுவாங்க.
சார், நியூஸ்ல நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். அப்படியே ஒல்லியா சின்னதா குள்ளமா இருக்கிறவங்க யாராவது இருக்கீங்களான்னு கேட்டு அப்படியே உள்ள சின்ன பையனை காப்பாற்ற போனா 1 லட்சம் தரதா சொல்லலாம்.
இது நல்ல ஐடியாவா இருக்கு. நியூஸ் சேனல் கிட்ட போய் சொல்லுங்க சீக்கிரம்.
ஒரு முக்கியமான அறிவிப்பு. பள்ளத்திற்குள் மாட்டிருக்கும் சிறுவனை கண்டுபிடிக்க செல்லுபவர்களுக்கு 1 லட்சம் தருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவன் குறுகிய இடத்தில் சிக்கியுள்ளதால் அந்த குகைக்குள் செல்பவர் ஒல்லியாக மற்றும் கட்டையாக இருக்க வேண்டும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
என்னாச்சு, யாரும் வந்தாங்களா?
சார், யாருமே வரல. நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்?
நான் உள்ள போகட்டா?
அதெல்லாம் வேண்டாம், நீ போனாலும் கஷ்டம்தான். அவங்க சொல்றத பார்த்தா சின்ன பிள்ளை தான் உள்ள போகணும் போல. நான் போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா உடனே போய் என் பையனை கூட்டிட்டு வந்துடுவேன். இப்போ போறதுக்கு யாருமே வர மாட்டேங்காங்க. இரு இரு, இப்போ தானே நியூஸ்ல சொல்லியிருக்காங்க, வருவாங்க, கவலைப்படாத.
சார், கேக்குறேன்னு தப்பா நினைக்காதுங்க. உங்க ஃபர்ஸ்ட் பொண்ணுங்க அவ ஊருக்கு போயிருக்கா. கொஞ்சம் வர சொல்ல முடியுமா?
எதுக்கு சார்? சசியை உள்ள அனுப்புறதுக்கா? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
ஏம்மா, யாருமே நியூஸ் பார்த்து வரல. நாங்க சொன்ன அடையாளம் எல்லாம் ஒரு சின்ன பிள்ளை போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ சின்ன பள்ளத்துல போய் மாட்டியிருக்கான், புரியுதா? இப்போ பேரண்ட்ஸ் யாருமே தன் பிள்ளைய அனுப்பி வைக்க மாட்டாங்க. போனா உங்க பிள்ளை இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தான் போகணும். உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம். ரெண்டு பேரும் பத்திரமா நாங்க வெளியே கூட்டிட்டு வந்துருவோம். கூட அந்த ஜேம்ஸும் போறாரு.
மதி, ஜேம்ஸும் போறாருல, அப்போ சசி போனா பத்திரமா தான் இருப்பா.
ஆமா, சசியை கூப்பிடுவோமா? சார், நீங்க அட்ரஸ் மட்டும் தாங்க, நாங்க போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
போலீஸ் சார், சசி ரொம்ப பாவம், அவ நல்லா பயப்படுவா, பார்த்து கூட்டிட்டு வாங்க.
எதுக்குமே கவலைப்படாதுங்க, நாங்க இருக்கோம். எவ்வளவு பிளான் ஃபெயிலியர் ஆச்சு, ஆனாலும் நாங்க தேடுறதை கைவிடல. சோ நீங்க பயப்படாதுங்க.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, குமார் வந்துடுவான். இந்த டைம் ஃபெயிலியர் ஆகாது. சுமதி அக்கா, நீங்க மௌலி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சசி இப்படி கூப்பிட வராங்கன்னு சொல்லுங்க. அப்போ சசிக்கு தெரிஞ்சிரும்ல, கொஞ்சம் பயம் குறையும். திடீர்னு போய் போலீஸ் கூப்பிட்டாவ ரொம்ப பயந்துருவா.
சசி எங்க?
அவ நல்லா தூங்கிட்டே இருக்கா. ரொம்ப நாளா தூங்கலன்னு நினைக்கேன். பாவம், எலும்பவே மாட்டேக்கா.
அப்படியா? போலீஸ் இப்ப வீட்டுக்கு வராங்களே.
ஏன்பா குமாருக்கு என்னாச்சுப்பா?
இந்த அது வந்து மௌலி, சசியை கொஞ்சம் கூப்பிட்டுட்டு வா. அவட்ட சொன்னா நல்லா இருக்கும்.
எனக்கு எல்லாம் தெரியும். என் தம்பியை யாரும் காப்பாத்தணும், நானே போறேன். பெரியப்பா என்ன கூட்டிட்டு போக சொல்லுங்க. இப்ப என்னாச்சுப்பா? ஒண்ணுமே புரியல, தயவு செஞ்சு சொல்லுங்க.
குமாரு ஒரு சின்ன பள்ளத்துல தான் மாட்டிருக்கானா. அதுக்குள்ள யாரும் போக முடியாதாம். சின்ன பிள்ளைகள் தான் உள்ள போக முடியுமா? நியூஸ்ல சொன்னா எந்த சின்ன பிள்ளைகளும் வரல. அதான் சசியே அனுப்பலான்னு இருக்காங்களாம்.
சசியா? எப்ப நானும் சசி கூட போகட்டா?
இல்ல இல்ல, ஒருத்தங்க தான் போகணுமா. சார் ஆ வாங்க. சின்ன பிள்ளைகிட்ட எல்லாம் சொல்லிட்டீங்களா? நான் சொல்றதுக்கு முன்னாடி அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு. அப்படியா, சரி சரி. நீங்களும் வாங்க, கூட்டிட்டு போவோம். பாப்பா உனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு. தம்பி நீ தான் காப்பாத்தணும். உன் பேரையும் அம்மா பேரையும் தான் சொல்லிட்டே இருக்கானா. சரியா? உன்னை பார்த்ததும் தம்பி ரொம்ப சந்தோஷப்படுவான். நாங்களாம் இருக்கோம், நீ பயப்படாம போகணும். உன் கூட ஒரு அண்ணா வருவாங்கன்னு.
ஆ.
அனிதா, கதவை லாக் பண்ணிக்க.
சசி.
ஜேம்ஸ் சீக்கிரம் வா.
பாப்பா, நீ அந்த அண்ணாவை நல்லா பிடிச்சிக்க, சரியா? கீழே விழ மாட்டா, பயப்படாத.
ஆ.
உன் பேரு சசி தானே?
ஆமா.
சரிம்மா, நீ பயப்படாதானே. உள்ள இருட்டாதான் இருக்கும். அண்ணா டார்ச் வச்சிருக்கிறேன். நீ என் கூடவே இருந்து நான் சொல்ற பெரிய செஞ்சா போதும். நம்ம தம்பியை காப்பாத்திடலாம்.
ஆ சரிண்ணா.